ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா weight loss video. நான் வந்து 10 கிலோ எப்படி குறைச்சேன், அதே மாதிரி திரும்ப நான் weightloss பண்ண போகிறேன். அது வந்து திங்கக்கிழமையிலேருந்து ஸ்டார்ட் பண்ணலான்ட்டு இருக்கேன். ஓகேங்களா? எங்கூட சேர்ந்து நீங்களும் பண்ணுங்கள். டெய்லி வந்து என்னென்ன சாப்பிட்றேன், என்னென்ன நான் வந்து எடுத்துக்கிறேன், ஓகேங்களா? அது மாதிரி பார்க்கலாம். நம்ம வந்து எக்ஸசைஸ் பண்ணாதான் உடம்பு குறையும்னால இல்லை, நம்ம ஃபுட்டு, அதாவது ஃபுட் கண்ட்ரோல் இருந்தாலே போதும். முடிஞ்ச அளவு ஒரு ஹாஃப் அன் ஹவராவது வாக்கிங் போவேன். ஓகேங்களா? நான் என்னென்ன பண்ணுறேன் அப்படின்ட்டு ஃபஸ்ட் நாள் எவ்வளோ வெயிட் இருக்குது எல்லாமே காமிச்சிட்றேன். அதே மாதிரியா ஒரு 30 டேஸ் சேலஞ்ச் வச்சுக்கலாம். அந்த ஒரு மாதத்தில் எவ்வளோ குறையுது, ஓகேங்களா? அது மாதிரி பார்க்கலாம். சப்போர்ட் பண்ணுங்கள். நான் வந்து திங்கக்கிழமையிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறேன். கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து இப்போ இந்த டைம் வந்து நான் வந்து கன்டினியூ பண்ணுவேன். நம்ம வந்து உடம்பு வந்துகிட்டே இருக்குது, மூஞ்சி வந்து ரொம்ப இதை புட்டாயிட்டே போகுது. அது எனக்கு நல்லாவே தெரியுது ரவுண்ட் ஃபேஸுங்கிறனால. அதை வச்சு தான் கண்டுபிடிக்கிறேன். ஓகேங்களா? கண்டிப்பாக வெயிட் கம்மி பண்ணணும். 2-3 நாளைக்கு முன்னாடி பார்க்கும்போது 62 கிலோ இருந்துச்சு. 59 வரைக்கும் கொண்டு வந்தேன். இப்போ 3 கிலோ அதிகமாகிருக்கு. 55 வந்தால் எனக்கு ஓகே. ஆனால் அது ரொம்ப ஒல்லியாக இருக்கும். ஹஸ்பண்ட்க்கு ஒல்லியாக இருந்தால் பிடிக்கவே பிடிக்காது. அவங்களுக்கு உடம்பா இருந்தால் தான் பிடிக்கும். அவங்க திட்டுவாங்க. இருந்தாலும் நமக்கு தெரியுமில்ல, நம்ம வந்து ஹெல்த்தியாக இருக்கணும் அப்படின்னா உடம்பு கம்மியாக இருக்கணும். கம்மியாக இருந்தால் தான் நமக்கு வந்து எந்த ஒரு இதுவும் வராது லேடிஸ்க்கு. அது கம்மியானா ரொம்ப ஒல்லியாக இருக்கக்கூடாது, மீடியமாக நம்ம வெயிட்டுக்கு தகுந்த, அதாவது ஹைட்டுக்கு தகுந்த வெயிட் இருக்கணும். ஓகேங்களா? அதுக்காக தான் கம்மி பண்ணுறேன். நம்ம உடம்பு நம்ம தான் பார்த்துக்கணும். என் கூட சேர்ந்து நீங்களும் பண்ணுறீங்க அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், அப்புறம் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. ஓகேங்களா? என்ன பேசுறதுன்னு தெரியல ஃபஸ்ட் நாள். ஓகே, கண்டிப்பாக திங்கக்கிழமையிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறேன். இது இன்றைக்கி வந்து நான் வந்து வியாழக்கிழமை வீடியோ போடுறேன். திங்கக்கிழமையிலேருந்து கம்பல்சரி 30 நாள் வந்து weightloss பண்ண போகிறேன். என் கூட சேர்ந்து நீங்களும் பண்ணுங்கள். ரெடியாக இருங்க. பாய்.